வணக்கம். நம்ம எவ்வளவு தான் தரமான டூத் பேஸ்ட்டுகளை வாங்கி டெய்லி ரெண்டு வேளை பல்ல வளர்க்கினாலும் பற்களோட இடுக்குகள்லையும் அப்புறம் பற்களோட பின்புறத்துலையும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற கரைகள் அதிகமாக இருக்கும். இந்த மஞ்சள் நிற கரைகள் அதிகமாக இருந்துச்சுனாலே வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். ஸோ வாயில இருக்க பாக்டீரியாக்களால் ஏற்படுற இந்த கரைகளை அப்படியே விட்டுட்டோம்னா நாளடைவில் இதுவே ஈறுகளை பாதிச்சு அப்புறம் வாயோட ஆரோக்கியத்தையும் ரொம்ப மோசமாக பாதிக்கும். அதனால இந்த வீடியோவில் பற்களில் இருக்க மஞ்சள் நிறத்தை போக்குறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு க்ளீன் பவுலில் ஃபிஃப்டீன் ட்ராப்ஸ் அளவுக்கு புதினா எண்ணெயை எடுத்துக்கிறேன். புதினா எண்ணெய் ரொம்பவே குளிர்ச்சியானதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது வாய் துர்நாற்றத்தை போக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதினாவில் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வலி நிவாரண தன்மை இருக்கிறதுனால இது பல் ஈறுகளில் வலி இருந்துச்சுன்னா அதையும் சரி பண்ணிடும். அடுத்ததான் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேப்பிலை பொடியை சேர்த்துக்கிறேன். வேப்பிலையை ஒரு சிறந்த கிருமி நாசினினே சொல்லலாங்க. இது பற்கள் ஈறுகளெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேப்பிலையோட வேர், இலை, பூ, பட்டை இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்குது. ஸோ வேப்பிலை மரத்துல இருந்து வீசுகிற காற்றை சுவாசிச்சாலே நம்ம உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா எதுக்காக சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா இதில் ப்ளீச்சிங் தன்மை அதிகமாக இருக்குது. இது வந்து நம்ம பற்களில் இருக்க மஞ்சள் கரைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் அதுக்குன்னு இதை நம்ம வந்து அதிகமாக சேர்த்துக்க கூடாது. நெக்ஸ்ட்டு நம்ம இது கூட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயை எதுக்காக சேர்க்குறோன்னா இது பற்குழிகளை நல்லா பாதுகாக்கும். அப்புறம் பல்லோட இடுக்குகளில் படிஞ்சிருக்க தகடுகளை நீக்கும். அதே மாதிரி வாய் துர்நாற்றத்தையும் கிளியர் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் பற்சிதைவால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு நல்ல மருந்தாக இருக்குங்க. பற்சிதைவு, ஈறு பிரச்சனைகள் எல்லாம் உண்டாக்குற அரிய வகை பாக்டீரியாக்களை அழிக்கிற சக்தி இந்த தேங்காய் எண்ணெயில் இருக்குது. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பேஸ்ட் மாதிரி வரணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது ஒரு டூத் ப்ரஷ்ல டிப் பண்ணி காலையில் ஒரு டைம் ப்ரஷ் பண்ணுங்கள். அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ப்ரஷ் பண்ணுங்கள். இப்படி பண்ணுறதுனால பற்களில் இருக்க கரை இருந்தால் போயிடும். அப்புறம் ஈறுகளில் ரத்த கசிவு இருந்தால் அதுவும் சரியாயிடும். மொத்தத்தில் வாய் துர்நாற்றத்தை கிளியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய டிப்ஸோட அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.